அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல், திருப்பதியில் உள்ள இந்த கோவிலுக்கு சென்றால் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனை தீரும். திருப்பதி ஏழுமலையானின் இந்த கோவிலுக்கு சென்றால் திருப்பம் வருமாம். அது எந்த கோவில் என்று பார்க்கலாம் வாங்க. திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் என்று சொல்வார்கள். அப்படி திருப்பதி ஏழுமலையானின் மறு உருவமாக அமைந்திருக்கும் ஒரு கோவில்தான் இது. உங்கள் வாழ்க்கையில் பண கஷ்டம், கடன் தொல்லை என்று வருபவர்களின் குறைகளை தீர்க்க திருப்பதியிலேயே ஒரு கோவில் தான் இது. திருப்பதி சில்பூர் மண்டலத்தில் அமைந்துள்ள புகுலு வெங்கடேஸ்வரா கோவில் தான் இந்த கோவில். பல வருட வரலாறை கொண்ட இந்த கோவிலுக்கு சென்றால் வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள் தீரும் என்பது ஐதீகம். வெங்கடேச பெருமாள் திருப்பதியில் இருந்து சென்று சில்பூரில் தோன்றியதாக ஒரு வரலாறு உள்ளது. நாராயணர் அவதாரத்தில் பூமிக்கு வந்த பத்மாவதி குபேரரிடம் கடன் வாங்கியதாகவும் ஒரு கட்டத்தில் அதை அடைக்க முடியாமல் தவிக்கும் சூழலும் உருவானதாம். இது குறித்து யோசித்து தூங்கிக் கொண்டிருந்த போது கனவில் சில்பூர் பகுதி தோன்றியதாகவும் உடனே இந்த மேட்டின் மீது காலடி எடுத்து வைத்து மலை மீதுள்ள குகைக்குள் சென்று தவம் புரிந்ததாகவும் வரலாறு சொல்கிறது. இதனையடுத்து குபேரர்கள் சுவாமியிடம் மன்னிப்பு கேட்டு சென்றுள்ளனர். இதனால் இந்த இடத்திற்கு வந்து சென்றால் பிரச்சனை தீர்ந்து மகிழ்ச்சியாக செல்வார்கள் என்பது நம்பிக்கை. அதனால் கடனால் தவிக்கும் பக்தர்கள் மனதார நினைத்து இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம்.